அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome to VeppaMaram Kitchen. நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம், முடக்கத்தாங்களி. இது மருந்து, வீட்டு மருந்தும் கூட. அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் காமிக்கிறேன் பாருங்கள்.
முட்டை, நெய், முடக்கத்தான் இலை, சீனி, தேங்காய், பாதாம் பருப்பு, உப்பு, அரிசி, வாசத்துக்கு சோத்து இலை இல்லாக்கட்டி எசன்ஸு.
இப்போ அரிசி, பாதாம் பருப்பு, முடக்கத்தான் இலை, கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மிக்சியில் தேங்காவையும் சோத்து இலையும் போட்டு அதுவும் பாலாக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பாலையும் அரைச்சி வச்சுக்கிற முடக்கத்தான் அரிசி மாவையும் ஒன்றா கலந்து ஜாலூர் மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி ஸ்மூத்தாக்கி எடுத்துக்கங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கலவையோடு எடுத்து வச்சுக்கிற சீனியை போட்டு நல்லா அதையும் கலந்து வச்சுக்கலாம். களி கிண்ட மாவு ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் கிண்டுற ப்ராசஸ் தான்.
இந்த ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். சூடாகட்டும். ஆயிடுச்சு. நான் கரைச்சி வச்சிருந்த மாவு 3 கப்பு வந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கப்பை போட்டு நான் வந்து களி கிண்ட போகிறேன்.
இந்த முடக்கத்தாங்களி மூட்டு வலி, இடுப்பு வலி, மாதவிடாய் வந்தவங்களுக்கு, பெரியவங்க, சின்னவங்க எல்லாருக்கும் இந்த களியை கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது.
கை விடாமல் நல்லா கிளறணும், கட்டி விழுவாமல்.
இப்போ பாருங்கள், தனியாக உள்ள மாவுலாம் கட்டி ஆயிடுச்சு. நல்லா களி திரண்டு வந்துடுச்சு. உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு, ஆண்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. இந்த களியில் நான் சீனி சேர்த்துக்கிறேன், நீங்கள் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட சீனி தான் இருந்துச்சு, அதனால் சீனியை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம களி கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சி. நல்ல எண்ணெய் நெய்லாம் சேர்த்துக்கிற வாசி அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. களி இப்போ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நான் எந்த ஒரு கலவையும் சேர்க்கலை. இதில் அந்த முடக்கத்தானோட நிறம் தான் பச்சை பசேன்னு பசுமையாக இருக்குது.
சுட சுட சூப்பரான முடக்கத்தான் களி ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேப்பமர கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ பார்த்தா உடனேக்கு உடனே வரும். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.